Hi friends, I am Kathiresan, Managing Director of PRISM LAND SURVEYORS, Perambalur. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, பட்டா, சிட்டா, அடங்கல் ஆகிய நில ஆவணங்களை பற்றி எளிமையாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லேண்டு வாங்குறதா இருந்தாவோ விற்கிறதா இருந்தாவோ நீங்கள் பட்டா, சிட்டா, அடங்கல் இந்த மூணு ஆவணமுமே உங்களுக்கு கட்டாயம் தேவை. நிலம் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனை எதுவாக இருந்தாலுமே இந்த மூன்று ஆவணமும் இல்லாமல் நீங்கள் செய்ய முடியாது. அதில் நம்ம இப்போ பட்டான்னா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பட்டா என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நிலத்தின் உரிமையாளர் யாருங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு ஆவணம். பட்டாங்கிறது இருந்தால் தான் அந்த நிலம் உங்களுக்கு உரிமையானதுங்கிறதே நீங்கள் நிரூபிக்க முடியும். இந்த பட்டாவில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நில உரிமையாளர் யாருன்னு இருக்கும், அந்த நிலத்தோட சர்வே நம்பர் என்ன, அதோட உட்பிரிவு என்னங்கிறது இருக்கும், அந்த நிலத்தோட பரப்பளவு என்னங்கிறது இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த பட்டா வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, லேண்ட் ஓனர் யாருங்கிறத சொல்லுது. இப்போ நீங்கள் ஒரு வங்கி கடனுக்கு போகிறீங்க, இல்லை லேண்டை வந்து அடமானம் வைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி உங்கள்கிட்ட பட்டா இருக்குதா, அதை எடுத்துட்டு வாங்கன்னு தான் கேட்பாங்க. அப்போ நம்மளுக்கு பட்டாங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் நிலத்தில் போர் போட போகிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் அனுமதி வாங்கணும். அதுக்கு வந்து அந்த நிலம் உங்களுக்கு தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணுன்னாலும் நம்மளுக்கு பட்டாங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்தது நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கீங்க அப்படிங்கும்போது எலக்ட்ரிசிட்டிக்கு போகிறீங்க உங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு பட்டா அவசியம். அடுத்தது நில விற்பனை ஆவணம் வாங்கணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து பட்டாங்கிறது அவசியம். இது போல் பட்டாங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. அதாவது அது யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆவணம். அடுத்தது நம்ம சிட்டானா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சிட்டானா என்ன? சிட்டாங்கிறது வந்து நிலத்தோட தன்மையை குறிக்கக்கூடியது. அதாவது இது வந்து நஞ்ச நிலமா, அதாவது ஈர நிலமா, இல்லை புஞ்ச நிலமா, அதாவது வறண்ட நிலமா அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு ஆவணம். இது வந்து 2015க்கு முன்னாடி வந்து எல்லாம் வந்து ஆஃப்லைனில் இருந்ததுனால பட்டா தனியாக வாங்குவோம், சிட்டா தனியாக வாங்குவோம். இப்போ வந்து 2015க்கு அப்புறமேல எல்லாத்தையுமே ஆன்லைனில் கொண்டு வந்ததுனால பட்டா சிட்டா ரெண்டையுமே வந்து ஒன்றா இணைச்சாச்சு. அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு ரெண்டையும் தனித்தனியாக வாங்க தேவையில்லை. இப்போ அது தற்போது என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, அந்த இதோட எஃப்எம்பியும் சேர்த்தே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களோட சர்வே நம்பர் 405, அதில் உட்பிரிவு 5ன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே சிட்டா வந்துடும், அது கீழே உங்களோட வரைபடமும் சேர்ந்து வந்துடும்.
இதில் வந்து சேர்த்து இணைச்சாச்சு. இதுலேயும் என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிலத்துக்கு ஓனர் யார், அதோட பரப்பளவு என்ன, அதோட சர்வே நம்பர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அது என்ன பரப்பளவில் இருக்குது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இந்த சிட்டானா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிலத்தின் தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு ஆவணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடங்கல்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அடங்கல்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிலத்தோட பயன்பாடு என்னங்கிறத குறிக்கும். அடுத்து அதோட குத்தகைக்காரர் யாரு, அந்த நிலத்தில் வந்து ஒரு வருடத்திற்கு எத்தனை முறை அதை பயிர் பண்ணுறோம், அது வந்து என்ன பயிர் பண்ணுறோம் அப்படிங்கிறத முதற்கொண்டு குறிக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ரெக்கார்டு இது வந்து. இந்த அடங்கலை வந்து நம்ம வருடத்திற்கு ஒரு முறை வந்து புதுப்பிக்க வேண்டும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பயிர் பண்ணுவாங்க ஒரு சில பேர். அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பயிர் பண்ணிருக்கோங்கிறது அதில் தெரியணும். இது வந்து வறட்சி காலங்கள்லையோ இல்லது வெள்ள நிவாரண தொகை ஏதாவது நம்மளுக்கு வருதுன்னா நம்மளுக்கு வந்து இந்த அடங்கல் தான் ஃபர்ஸ்ட் உடனே விவோட்ட போய் நம்ம குறிச்சிட்டு வர சொல்லுவாங்க. இந்த அடங்கல்ங்கிறது வந்து நம்ம விவோ ஆஃபீஸில் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ரெக்கார்டு. அடுத்தது வேளாண் சலுகைகளோ அல்லது ஏதாவது மானியமோ வந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த அடங்கல் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கேட்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பட்டானா என்னன்னு பார்த்தாச்சு, சிட்டானா என்னன்னு பார்த்தாச்சு, அடங்கல்னா என்னன்னு பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்க. பட்டாங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாசில்தார் ஆஃபீஸால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு ஆவணம். இதில் என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னா நிலத்தோட உரிமையாளர் யார் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு ஆவணம் பட்டா. அடுத்தது வந்து சிட்டா. சிட்டாங்கிறது வந்து நிலத்தின் தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு ஆவணம். இது வந்து விவோ ஆஃபீஸில் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஆவணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடங்கல். அடங்கல்ங்கிறது வந்து நிலத்தின் பயன்பாடு மற்றும் சாகுபடி குறிப்புகளை குறிக்கக்கூடிய ஒரு ஆவணம். இது வந்து விவோ ஆஃபீஸால் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஆவணம். நிலத்தை வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ இல்லை அடமானம் வைக்கிறதுக்கோ பார்த்தீங்கன்னாலும் இந்த மூணுமே நம்மளுக்கு தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மூணை பற்றிய புரிதல் உங்களுக்கு இருந்தாவே உங்களோட சொத்துக்களை நீங்கள் பாதுகாக்கலாம். இந்த மூணை பற்றி எதனா உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த தகவலை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதுபோல் வேற ஏதாவது உங்களுக்கு நில சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோக்கள் நீங்கள் அடிக்கடி பார்க்கணும்னா நம்ம PRISM LAND SURVEYORS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.